காய்கறிகளை குடித்தனம் சேமிப்பதை நான் போய் படுத்துக்கட்டுமா? காய்கறிகளை வைப்பாங்களா? பார்த்தா அப்படி தெரியலையே.
மத்தியிலே நடிகர் mansoor ali khan அவர்கள் உழவர் சந்தையிலே வியாபாரிகளை வாக்குகளை கேட்டு
அப்படியா? அரே நோட்டீஸ் எல்லாம் கொடுங்கடா, போய் போட்டோ எடுக்கணும்.
நடிகர் mansoor ali khan அவர்கள்
என்ன இது கீரை? எவ்வளோ
பலாப்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு
எங்கள் ஊரில் இவ்வளோ நீளமா இல்லையே, எவ்வளோ இது? ஒன்று வெறும் 20 ரூபாயா? எங்க இதெல்லாம் வயிறும் வைடூரியத்தை விட முக்கியமானது.
இந்த பின்னாடி இருக்க பேக்ல இருக்க சைக்கிளை ஓரமா மாத்தி போடுங்க.
வயிற்றுல ஒரு பூச்சி இருக்காது. அப்பா பசுமாட்டுக்கு வாங்கிக்கலாம், காசு கொடு. பசுமாட்டுக்கு இதை மட்டும் போடுவாங்க, வேற கீரை திங்காது. ஏன் தெரியுமா? ஏன் கீரை கொடுங்க கொடுங்க கொடுங்க. தேங்காய் எவ்வளவு? 10 ரூபாயா? இந்த தேங்காய் வெறும் 10 ரூபாயா? சார் இது ரொம்ப அநியாயம் சார். எப்படிங்க விவசாயம் வருவான்? 40 அடி உயரத்தில் மரத்தில் ஏறி தேங்காயை பறித்து அதை உரித்து அவனுக்கு காசு கொடுத்து சந்தையில் வந்து 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா ரொம்ப அநியாயம். அதனால தான் விவசாயிகள் டெல்லியில் போராடிட்டு இருக்காங்க. உயிரை கொடுத்து மோடி அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குது. விவசாயிகளுக்கு ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதாய விலை வேணும்னு வியாபாரி கொண்டு வந்து விற்கிறாரு, விவசாயி உற்பத்தி பண்ணுறான். வெறும் 10 ரூபாய்க்கு மக்களே இது தேங்காய் கிடைக்கிது. தொண்டை கம்மியாயிருச்சு, மைக் இல்லாமல் பேசலாம். அப்பா வெறும் 10 ரூபாய்க்கு தேங்காய் கிடைக்குதுங்க. உங்களுக்கு போதுங்க. ஆனால் விவசாயி பாவம் இல்லை. 2 காய் 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை. என்ன பண்ணணும், இந்த மத்திய அரசாங்கத்தில் உள்ளவங்களை மரத்தில் ஏறி நீ பறிச்சு குடுறா, நீ பறிச்சு கொடுத்து 10 ரூபாய்க்கு நீ வாங்கு.
ஃபோன் வருதுண்ணா, அது அந்த பக்கம் திரும்பி எத்துனுங்கிறல்ல, அதுக்கு ஃபோன் உள்ளே வருதுல்ல.
இந்தாடா தேங்காய் சும்மா வர சொல்லு, கண்டிப்பாக வாங்க. இந்த இதுக்கும் சேர்த்து எடுத்துக்கங்க. என் வீட்டில் மரம் நிறையா இருக்கு. ஆனால் மரம் ஏறுறதுக்கே 400 ரூபா கேட்குறான். வாங்க எங்க அப்படி கொடுக்குறேன். ஜெயிச்சு வந்து இதை விட அதிகமாக கொடுப்பேன். கொஞ்சம் சரியா இருக்கு இல்லையா? சரி சரி சரி. இல்லை வெறும் அகத்திக்கீரை மாட்டுக்கு போடலாமா? மாட்டுக்கு போடலாம். வாப்பா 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 வாங்க வாங்க வாங்க. இது எவ்வளோ கரெக்டா? இவ்வளோ கொத்தமல்லி வெறும் 40ஆ? மெட்ராஸில் இது 10 கூறு போடுவாங்களே, 10 கூறு போட்டு ஒன்று 40 ரூபாய்க்கு விற்கிறாங்களே. ஆஹா, சரி இதே வாங்கிக்கோ. இந்தாங்க 40 ரூபா.
பார்க்க ரொம்ப
கொடுத்த பிறகு
10 ரூபாய்க்கு வாப்பா வாப்பா வாப்பா.
செவ்வாழை ஒரு கிலோ, செவ்வாழை ஒரு கிலோ.
எவ்வளோ வேணும்? எவ்வளோ ஒரு கீரை கேட்டுக்கோ. ஒரு கீரை வெறும் 10 ரூபாயா? இது முளைக்கீரையில சிறுகீரையா? என்ன கொடுமை இது! ரொம்ப உழவர் சந்தையில் இவ்வளோ சீப்பாக விற்கிறாங்க. விவசாயி எப்படி வாழ்வோம்? பாவம்ல. இந்த வந்து வாங்கிக்கோ. இந்த இன்னைக்கு வந்து இதைத்தான் சட்னி பண்ணி சாப்பிடணும். ஆள் இல்லையே, சமைக்கிறதுக்கு ஆள் இல்லையே.
கேப்டன் பிரபாகரன் பாத்துக்கிறியா?
பாரு, பாவம் பாவம்.
கேப்டன் பிரபாகரன் அந்த படத்துல வர
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
முதலை நடுவில்
வாங்க பாய். வயிறு சின்ன சின்ன இருக்காரு, சின்ன சின்ன இருக்காரு. வா வா, வாடி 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 வாடி.
இங்கதான் இருக்கேன், இருக்கிறேன், இங்கே தான் இருக்கேன். ஏரியா. யோ, என் கை எங்கேயோ இருக்குதியா?
நீ எதுக்கு அங்க போய் நிக்கிற? பேட்டி எடுத்துட்டு இருக்காங்களா?
ஏய், யாரும் நிற்கட்டும், ஏன் விரட்டுறீங்க? இந்த அவருக்கு போய் கொடு தம்பி. ஏய் வாடாங்க யாரா? இந்த அந்த மாட்டு, அந்த மாட்டு கூட
மாளிகை பையன் உள்ள ஒண்ணு இருக்கு பாருங்க, சாரோட பையன்.
இங்கே எதுவும் இல்லையா?
இல்ல.
என்ன?
வயிறு கிணுக்குன்னு இருக்காருப்பா. அகத்தி கீரை எவ்வளோ அற்புதமான கீரை. மற்ற கீரையை சாப்பிடாது பசுமாடு. அது அப்போ தான் உள்ள புண்ணாரும், பால் நிறையா தரும்.
நாங்கள் ரோட்டி சாப்பிடுங்க.
கேட்டா கேட்டா
கொடுத்துருங்க.
அது சோப்பு பாட்டு வருது பாப்பாடி கேட்டா
என்ன பண்ற?
ஏ பப்பாளி என்ன கேட்டேன்ப்பா,
பப்பாளி
அதான் வருது வருது.
வண்டியில் இப்போ காசு கொடுத்துட்டியா?
வளரசு வாங்கிக்க.
இந்த காசு
காசு கொடுத்துருவா.
கொடுத்துட்டியா?
பப்பாளி எவ்வளோண்ணா? பப்பாளி எவ்வளோண்ணா?
50 ரூபா சொன்னாங்க.
என்னங்க சின்ன சின்ன பழமா எடுத்துட்டு நல்ல பெரிய பழமா
சாப்பிட்றதுக்குன்னு சொல்லு.
ஏற்கனவே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இவன்கிட்ட போய் அடித்து பேசாத, போ போய் மாலில் போய் அடிச்சு பேச.
50 ரூபா சாப்பிட்றதுக்குன்னு கேளு, சாப்பிட்றதுக்கு கேட்குறாங்க 50 ரூபா.
ஏய், அப்படி வைக்கக்கூடாதுடா, எனக்கு ஒன்றும் பண்ணாது.
சாப்பிட்றதுக்கு அவருக்கு சாப்பிட்றதுக்கு கேட்கிறாரு.
வா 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 வா. சரி, பிரச்சாரத்துக்கு போகலாமா?
போங்க போங்க, அப்படி நில்லுங்க.
போகலாமா?
இந்தாங்க ரோட்டி கையில வச்சுக்கோங்க.
வா, பிரச்சாரத்துக்கு போகலாம். லேட்டாக எதுக்கு? என் மாடு முட்டி விட்டுருப்பா, போப்பா.
ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது.
அப்பா முட்டாதுப்பா. அப்புறம் mansoor ali khan மேலேப்பா வழக்கு வரும். நீ சேப்பு சேலை கட்டியிருந்த முட்டிருச்சு.
ஒன்றும் பண்ணாத மார்க்கெட் மாட்டினா.
இல்லை கீழே போடலாமாடா, பாவம்ல. இந்த இந்தாடி இந்தாடி இந்தாடி, யார் பெற்ற பிள்ளையோ, எவன் லாரியில் தூக்கி போட்டு போக போகிறானோ, கேரளாவுக்கு போக போதோ, கர்நாடகாவுக்கு போக போதோ, இல்லை பிஜேபிக்காரன் நடத்துகிறானே மாதம் 25.5 லட்சம் கோடிக்கு ஏற்றுமதி பண்ணுறான்ல, அங்கே போக போதோ. பால் கறக்கிற வரைக்கும் தான், கறந்து முடிஞ்சிருச்சுன்னா போட்டு தாக்கி அனுப்பிச்சிருவாங்க. ஆமாம், ஆனால் எல்லாம் ஐந்தறிவுங்கிறோம். மனுஷனை விட அதிகமாக 7 அறிவு இருக்குது எல்லாத்துக்குமே. இந்தாடி இந்தாடி இந்த பூசணா என்ன போகுது? இந்த இந்தாடி
அன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, உழவர் சந்தை பகுதியிலே நடிகர் Mansoor Ali Khan அவர்கள் பலாப்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார்.
வாப்பா வாப்பா, ஓட்ட கேட்கலாம் வாப்பா. வாடி வாடி வாடி. இந்த எங்கேருந்து படிப்பீங்க?
இதோ.
கொல்லிமலையில் இன்னொன்று பேப்பர் தெரியுமா? மிளகு. கொல்லிமலையே மிளகு.
மிளகு தேன் தேன்.
டன் டன்னாக மலை, இது அப்படியே கொடி படரும். நீங்கள் போனதே இல்லை, போய் சொல்கிறீங்க. கொல்லிமலையில் தான். ஆ பிடிப்பா பிடிப்பா. சிவப்பு போச்சுங்க.
ஆ
வா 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 வா. எவ்வளவு இந்த பூசணிக்காய்? சரியா 50 ரூபா வச்சுக்கோ, வாங்க. வா வா. என்னடா பலாப்பழம் இன்னும் பூசணிக்காய் வாங்குறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ பாருங்க என்ன பண்ண போறேன்னு. வா வா, போதும் பாப்பா. இங்கே உடைக்க கூடாது, வாசல்ல தான் உடைக்கணும். வாங்க போலாம்.
நானா பின்னாடி வாண்ணா.
முள்ளங்கி எவ்வளவு? வெறும் 5 ரூபாயா? ஐயோ, இங்கே காசுல எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கு. ஏப்பா வெறும் 5 ரூபாப்பா ஒரு கட்டை. விவசாயி எப்படிப்பா உயிர் வாழணும்? இன்னொன்று கொடு. ஏய் பாரு, வெறும் 15 ரூபா கொடுத்துட்டு வா. ஏப்பா இதெல்லாம் தங்க வைரத்தை விட 5 ரூபா கொடுவா.
சுதாரணா.
பாக்கெட் இங்கே வேண்டாம், பாக்கெட்டில் கை விட்டுறேன். நல்லா இருக்கும் தானே வந்திருக்கேன். வாங்க வாங்க வாங்க. எல்லாம் கம்மி விலையில விற்கிறாங்க. உழவர் சந்தை.
ஆயா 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 தியா ஆயா வாயா.
அவங்கள எடுத்து விடு, அவங்க தான் மெயின் மீன். இந்தாப்பா வெறும் 5 ரூபா.
குறுக்காலேயே நிக்கிறீங்களா?
இந்த மாதிரி தங்கம் மாதிரி யாரு கிடைக்கும்? வண்டியில் வைப்பா, அப்படியே அப்படியே வச்சுட்டு மலைக்கு செல்லாம்.
நோன்பு வச்சிருக்கியா? இல்ல. மக்களே, இன்னைக்கு அமாவாசைன்னு நினைக்கிறேன், சரியா? இந்த நாட்டை பிடிச்சிருக்கிற, பீடித்திருக்கிற, மக்களை வாட்டி விதைக்கிற ஒரு பாசிச பாஜகவும் அதற்கு சிஏஏ என்ஆர்சி துணை போன ஒட்டுமொத்த தமிழர்களை வஞ்சிக்கிற ஸ்டெர்லைட்டில் 14 பேரை நாயை சுடுற மாதிரி சுட்டு கொன்ற, அம்மாவை ஆப்ரேஷன் பண்ணால் கூட ஒரு ஆஸ்பத்திரியில் சொந்தக்காரங்க கையெழுத்து கேட்பாங்க இல்லையா? அப்போ யார் கையெழுத்து போட்டா அந்த இரும்பு பெண்மணி ட்ரீட்மெண்ட்டுக்கு? இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் 4 வருஷம் அதிமுகவில் பயணித்தேன். அவங்க தாய்க்கு தாயா, பிள்ளைக்கு பிள்ளையா, ஒரு அதாவது குழந்த மாதிரி அவங்க மோதியா இந்த லேடியான்னு கேட்டு ஜெயிச்சாங்க இந்த தேர்தலில். அது தாங்காம மத்திய அரசின் துணையுடன் ராஜ விசுவாசின்னு சொல்லிட்டு இருக்கவங்க பதில் சொல்லலாம், எந்த கோர்ட்டு கேஸ் போடலாம். நானே ஆர்டிஐயில் பல இதை எப்படி என்னன்னு கேள்வி கேட்டு பல டாக்குமெண்ட் வச்சுருக்கேன்.
முடிச்சுட்டு எடுத்துக்கணும் நீ.
ஸோ நான் இங்கே போட்டியிடுறதுனால ஒரு பக்கம் இந்த தீய சக்தி பாஜக, அவங்க துணை போகிற அந்த அதிமுக ரெண்டும் இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழியும். நான் தான் இங்கே ஜெயிக்க போகிறேன்.
பின்னாடி வாக்கா.
தெளிக்கோ, அமாவாசை அன்னைக்கு உடைக்க விடு. ஆமாம், இதில் சூடம் காசெல்லாம் வைப்பாங்க, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி சுத்தணுமாப்பா? ஓ தள்ளி போ. இப்படியா? இப்படியா? ஓகே, 2 3. இதுல அதிமுக பிஜேபி தேர்தலோட போயிடும்.
பின்னாடி வாத்தக்கா.
நான் இந்த தொகுதியில ஜெயிப்பேன். போடே. அப்பா, ஏ உடஞ்சிருச்சா? நல்லா காட்டு காட்டு, உடஞ்சிருச்சா? அதெல்லாம் முடியாது, அது உயிர் வச்சிடும்.
இன்னொரு வாட்டி ஓடி.
இன்னொரு வாட்டி.
அப்படியே உடைக்கணும், அப்படியே.
ஆமா.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்கப்பா.
ஏ
கை தட்டு, போ.
சிஸ்டி செதறிட்டி. பிராங்க்லின் எங்கப்பா?
ஏதோ ஒரு பொம்பளை பக்கம் பார்க்க விட மாட்டேங்குது. ஆமாங்க, இங்கே அமுக்கு, இங்கே அமுக்கணும். வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.